Hi friends, welcome to Sri Sainatha kitchen. இன்றைக்கி ragi rava dosa தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 1 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்துக்கலாம். இது கூடவே அரை கப் அளவு ரவையும் அரை கப் அளவுக்கு அரிசி மாவும் எடுத்துக்கலாம். இது கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நான் 4 கப் தண்ணி எடுத்துக்கிறேங்க. இதை ரெண்டு ரெண்டு கப்பாக ஊற்றி கலந்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதில் 2 பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஒரு வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூடவே பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிற கொத்தமல்லி இலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறதுனால மீதி இருக்கிற 2 கப் அளவு தண்ணியும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறேங்க. ரவா dosa ஊற்றுற அளவுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ dosa தவாவை சூடு பண்ணி வச்சிடலாம். dosa தவா நல்லா சூடாக இருக்கும்போது தாங்க ஊற்றணும். இப்போ சுற்றி எண்ணெய் விட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். ஒரு பக்கம் வெந்துடுச்சு, அப்படியே திருப்பி போட்டுடலாம். மொறு மொறுன்னு ரவா dosa ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். நான் இன்னொரு தோசையும் ஊற்றுறேன் பாருங்கள். தோசைக்கல் நல்லா சூடாக இருக்கும்போது இந்த மாதிரி ஊற்றணும். இப்போ தோசையை சுற்றி எண்ணெய் ஊற்றிடுறேங்க. ஒரு பக்கம் வெந்துடுச்சு, அப்படியே திருப்பி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா ஓட்டை ஓட்டையாக மெலிசாக மொருவலாக வந்திருக்கு. இப்போ இதையும் எடுத்து ஒரு தட்டில் வச்சிடுறேன். இந்த சுவையான ராகி ரவா தோசைக்கு பொட்டுக்கடலை சட்னி இல்லை வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குங்க. இந்த ராகி ரவா தோசையை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.